அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த வீடியோ ஒரு அவசரத்துக்காக போட்டிருக்கு. என்னென்னா, நிறைய நண்பர்கள் நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க, நாங்கள் வந்து இந்த வெளிநாட்டு பொருளுக்கு வந்து மெசேஜ் அனுப்பி 2 நாள் ஆச்சு, இந்த மெசேஜ் இன்னும் Replay அனுப்ப மாட்டேங்கிறீங்க, என்ன காரணம்னு. அந்த காரணத்தை சொல்கிறக்காக இந்த வீடியோவை பேசிக்காக ஒன்று சொல்லிடுறேன். பொதுவாக நம்ம வெளிநாட்டில் உள்ளவங்க ஒரு பொருள் வாங்கினா கூட ஒரு வெக்கேஷன் வந்து தான் வாங்கி கொடுக்க முடியும் சூழ்நிலை இருந்தது. இப்போ அந்த இதையெல்லாம் நம்ம மாற்றிட்டோம். ஒருத்தன் என்ன பொருள் நினைக்கிறாங்களோ அவங்க என்னை கான்டாக்ட் பண்ணால் போதும், அந்த பொருள் 24 ஹவர்ஸ் அவங்க வீட்டில் இருக்கும். அந்த ஸ்டெப் கொடுத்தாச்சு. அதே மாதிரி கார்கோவுக்கு வந்து நிறைய பணங்காசு செலவு பண்ணி பொருள் அனுப்புவாங்க. 20,000 ரூபாய்க்கு 10,000 ரூபாய் செலவு பண்ணலாம் பொருள் அனுப்புவாங்க. அது டைமுக்கு வந்து சேர்ந்துச்சா, அதில் உள்ள பொருள் உடையாமல் வந்துச்சா, அதில் உள்ள போட்ட பொருளாவது கிடைச்சா அப்படிங்கிற எண்ணம்னா நிறைய பேர் இருந்தாங்க. பணத்தை அவங்க பொருளை அனுப்பிட்டு அதோட கவலையாகவே நிறைய பேர் இருந்திருக்காங்க. அதெல்லாம் உடைக்கணுங்கிறக்காக தான் நம்ம வந்து இந்த கார்கோ இல்லாமல் பொருள் அனுப்புகிறோம். அதாவது நம்முடைய அனைத்து பொருள் இல்லைன்னா கூட மேக்சிமம் வெளிநாட்டிலேருந்து என்னென்ன கொண்டு வருவாங்க, தைலம் கொண்டு வருவாங்க, biscuit கொண்டு வருவாங்க, சாக்லேட் கொண்டு வருவாங்க, பத்தாய் கைலி கொண்டு வருவாங்க, டார்ச் லைட் கொண்டு வருவாங்க. இந்த மாதிரி மெயினான ஐட்டம் நம்மகிட்ட இருக்குது. அதை ஆல்ரெடி நம்ம இம்போர்ட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ உங்களுக்கு என்னென்னா, ஹாய் மெசேஜ் போடுங்க, Replay பண்ணுறோம், நீங்கள் அதை செலக்ட் பண்ணிவிட்டு அதை அனுப்புங்கன்னு சொல்லி தான் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அதை நார்மலாக பண்ணிக்கிருந்தாங்க. ஒரு நாளைக்கு ஒரு 5-6 பாக்ஸ் நாங்கள் போட்டோம். ஒரு பாக்ஸ் ஒரு 8 கிலோ 10 கிலோ அந்த மேக்ஸிமம் அந்த லைனில் போய்கிட்டு தான் இருந்தது. அப்போ நம்ம நண்பர் ஒருத்தர் சொன்னார், அஃப்ரின் காக்கா நீங்கள் இந்த மாதிரி பண்ணாதீங்க, நீங்கள் வந்து ஒரு வீடியோ போடுங்க. அதாவது நீங்கள் எங்கே பொருள் அனுப்புறீங்களோ அந்த இடம் ஸ்பாட்லேருந்து நீங்கள் வீடியோ எடுத்து போட்டிங்கன்னா அது அதிகமாக ரீச் ஆகும் அப்படின்னு சொன்னார். எனக்கு நம்பிக்கை இல்லை, பட் இருந்தாலும் சரி போடுவோம். ஏன்னா அவர் சொல்றாரு நம்பகத்தன்மை அப்போ தான் வரும் வெளிநாட்டில் உள்ளவங்களுக்கு, இந்த மாதிரி ப்ராடக்ட் வச்சுட்டு அவங்க பண்ணுறாங்கன்னு அப்படின்னு சொன்ன பிறகு தான் நம்ம ஒரு வீடியோ எடுத்து போட்டோம். வீடியோ எடுத்து போட்டு 2 நாள் நாங்கள் தகவல் கொடுத்துருந்தோம் கஸ்டமருக்கு எல்லாமே. அவங்க Replay பண்ணுவோம், அவங்க வந்து மெசேஜ் பண்ணுவாங்க, ஹாய் மெசேஜ் போடுவாங்க. அதுக்கு நம்மளுடைய அந்த ப்ராடக்ட், அதாவது நம்மக்கிட்ட வந்து ஒரு 150 200 ப்ராடக்ட் இருந்துச்சு. ப்ராடக்ட் நம்ம அனுப்பிட்டே இருந்தோம். அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களும் ஆர்டர் கொடுத்தாங்க. நம்ம 4 5 அனுப்பக்கூடிய இடத்துல வந்து ஒரு 10 15 20 மாதிரி ஆயிடுச்சு எங்களுக்கு பார்சல் அனுப்புறது. டெய்லி இது வந்து ஒரு 3 நாள் தொடர்ந்து வந்துச்சு எங்களுக்கு. ஒரு 15 பார்சல் 20 பார்சல் கொடுத்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா எப்படி தான் இந்த இது நம்மளுடைய வீடியோ வைரல் ஆனிச்சு தெரியல. எப்பவும் ஒரு 1000K, sorry எப்போ 2K 3K போக வேண்டிய ஒரு வீடியோ 290K போயிருக்கு. எப்படின்னா 3 லட்சத்தை நெருங்கியிருக்கு. அதுக்கப்புறம் வந்துச்சு பாருங்க எங்களுக்கு ஃபுல்லாக மெசேஜ், வெறும் ஹாய் மெசேஜாக வந்தது. எங்களால் ஸ்டாப் பண்ண முடியாது. ஸ்டில் now running, இன்னும் வந்துக்கிட்டே இருக்கு. எங்களுக்கு மெசேஜ் எப்படி Replay பண்ண முடியுதாங்க? இது வந்து கம்ப்யூட்டரைஸ் பண்ணாலும் அவ்வளோ மெசேஜ் போகாது. இதுக்கு என்ன பண்ண, நம்ம வந்து அனுப்புறது நம்மளுடைய அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் அனுப்பணும், அதுக்கப்புறம் நம்மளோட ப்ராடக்ட் அனுப்பணும், அப்புறம் யூடியூப் லிங்க் அனுப்பணும், அதுக்கப்புறம் அவங்க என்னதை எதிர்பார்க்குறாங்க அந்த மெயினை அந்த டார்கெட்டில் சொல்லி ஆகணும். இவ்வளோ மெசேஜை வந்து ஒரு 6-7 மெசேஜ் நம்ம மொத்தமாக சேர்த்து ஒரு Whatsappல அனுப்புகிறோம்னா எப்படியும் ஒரு 10 10 மெசேஜ் வந்து நம்ம அந்த பிரேக்கில் அனுப்பிடலாம். ஒரே இடத்துல வந்துகிட்டே இருக்கு. இப்போ ஒரு 10 பேர் கொடுத்தோம்னா 5 பேருக்கு அனுப்பணும்னா என்ன, Whatsappல 5 பேருக்கு மேலே அனுப்ப முடியாது. ஒரு 5 பேருக்கு அனுப்புவோம், அடுத்தது பார்த்தா வருஷம் 10 நிற்கும். அப்போ நம்ம யாருக்கு அனுப்பணும் என்னங்கிறது சில பேர் ரிப்பீட்டான மெசேஜ்லாம் போயிருக்கு.
அதை விட 2 நாள் எங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியல, அதை ஸ்டாப் பண்ணி வச்சிட்டோம். ஏன்னா ஏற்கனவே அனுப்புனவங்களுக்கு பொருள் அனுப்ப வேண்டியிருக்கு. ஏன்னா ஸ்டாக்கு நம்மகிட்ட கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா அதிகமான ஆர்டர் வந்தனால மேக்ஸிமம் எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. திரும்ப ஆர்டர் பண்ணணும். ஆர்டருமே இன்ஷால்லா தேவைப்படுறவங்க மட்டும் எங்களுக்கு மெசேஜ் அனுப்புங்க. அவங்களுக்கு நான் பொருள் அனுப்புகிறோம், அந்த லிஸ்ட் அனுப்புகிறோம். அவங்க லிஸ்ட்டை வந்து லிஸ்ட் அவுட் பண்ணிவிட்டு எங்களை அனுப்புனாங்கன்னா அந்த அமௌண்ட்டை நீங்கள் பணம் பேங்க்லையோ இல்லை கேஷ் ஆன் டெலிவரி பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம் ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட் எல்லாமே வந்து cash on delivery. Cargo charge free தானே போட்டீங்க, அதே மாதிரி கொரியர் சார்ஜ் தனியாக பணம் வாங்குறீங்க. நல்லா கவனிங்க, ராமநாதபுரத்து சிட்டிக்குள்ளே கொடுக்குறதுக்கெல்லாம் ஃப்ரீ டெலிவரி, காசு கிடையாது. நீங்கள் 20,000 பொருள்னா 20,000 பொருள் அப்படியே வீட்டுக்கு போயிடும். ராமநாதபுரம் சிட்டி தவிர மற்ற டிஸ்ட்ரிக்ட், அதாவது ராமேஸ்வரம், ஏர்வாடி, தேவிப்பட்டினம், பரமக்குடி இந்த சீட்லாம் இருக்குல்ல சரௌண்டிங், அங்கெல்லாம் போகிறதுக்கு வந்து அவங்க ஸ்கூல் பைக்கில் கொண்டு போவாங்க. பைக்கில் போகிறதுக்கு மட்டும் சார்ஜ் பண்ணால் அவங்க பைக்கில் போவாங்க. பைக்கில் போகிறவங்க அவங்களுக்கு பெட்ரோல் சார்ஜ் கொடுக்கணும். அப்போ ஒரு 300-400 ரூபா கிட்ட மேக்ஸிமம் வரும். அந்த காசு கொடுத்தாகணும், வேறு வழி இல்லை. அவுட் ஆஃப் ராம்நாடு, அதாவது ராம்நாடு டிஸ்ட்ரிக்ட் தவிர மற்ற தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்குல்ல வைக்கிறோம் எல்லா ஊருக்கும். தமிழ்நாடு ஃபுல்லாக அனுப்புறதுக்கு கொரியர்லாம் அனுப்ப முடியும். அப்படி அனுப்பும்போது கிலோவுக்கு 100 ரூபா, 10 கிலோ அனுப்புனா 1000 ரூபா. நல்லா கவனிங்க, கிலோவுக்கு 100 ரூபா, 10 கிலோ அனுப்புனா 1000 ரூபா. அதே 20 கிலோ அனுப்புனா 1000 ரூபா தான். 30 கிலோ அனுப்புனாலும் 1000 ரூபா தான். 40 கிலோ அனுப்புனாலும் 1000 ரூபா தான். புரியுதா? அந்த ரேஞ்சு வந்து அப்படி வச்சுருக்கோம், அவ்வளோதான். மற்றபடி உங்களுக்கு காசு ரொம்ப கம்மியாக தான் வரும். இதை நல்லா புரிஞ்சுக்கிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை மெசேஜ் வராதவங்ககிட்ட சொல்லுங்கள், இந்த மெசேஜ் வரும் கண்டிப்பாக. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா இப்போ தான் ஒன் பை ஒன்னாக மூவ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த மெசேஜ் போகும். மெசேஜ் வந்து நம்ம இப்போ இந்த வீடியோ போட்டாலும் நிறைய பேர் தேவை உள்ளவங்க மட்டும் நம்மளுக்கு மெசேஜ் அனுப்புவாங்க. தேவையில்லாதவங்க தேவையில்லாமல் மெசேஜ் அனுப்ப மாட்டாங்கல்ல. அதை புரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கோம். கண்டிப்பாக எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு விஷயம் முக்கியமான சொல்லிடுறேன். AFRIN RAMNAD BAZARங்கிற யூடியூப் சேனல் அது நம்ம என்ஆர்ஐக்காக தான் ஆரம்பிக்கப்பட்டது. என்ன காரணம்னா நம்மளுடைய பொருள் எல்லாம் விற்கிறலாம் என்ஆர்ஐ ஃபேஸ் பண்ணி தான். 90% நான் வெளிநாட்டு நண்பர்களை ஃபேஸ் பண்ணி நான் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆன்லைன் பிஸ்னஸ் மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கேன். அவங்களுக்காக தான் ஆரம்பிச்சு வச்சோம். அதில் ஆஃபர் சம்மந்தப்பட்டது, விளையாட்டு, அதில் ஆஃபரு, நிறைய விற்கிற பொருள் என்னென்ன ஆஃபர் ஸ்பெஷல் ஆஃபர் போடுறோமோ அந்த டிவி சம்மந்தப்பட்டது, CCTV எல்லாமே நம்ம அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். அந்த விளம்பரமும் அந்த யூடியூப் சேனலில் வரும். அது வெளிநாட்டில் இருக்க உங்களுக்காகவும் ஸ்பெஷலாக ஆஃபர் போடுவோம், ஒரு தகவல் போடுவோம். என்னென்னா இன்னும் நிறைய பேர் என்ஆர்ஐ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணாமல் இருக்காங்க, ஒரு பாலிசி எடுக்காமல் இருக்கான், இன்னும் வந்து எதுவும் இன்வெஸ்ட் பண்ணாமல் இருக்கான், ஒரு இடம் வாங்கி போடாமல் இருக்கான் ஊரில், ஒரு ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது. வருவான், சம்பாதிப்பான், போவான், வந்து ஜாலியாக சுற்றிட்டு அப்புறம் திரும்பி போயிடுவானுங்க. அந்த மாதிரி தான் இருக்காங்க. இப்படி 20 வருஷம் ஓடிடும் நண்பர்களே. 20 வருஷம் ரொம்ப சுண்டி விட்டமா ஓடிடும். ஆனால் கையில் 10 பைசா இருக்காது. அதுக்காகவே நான் வீடியோ போட்டிருக்கேன், நல்லா பாருங்க. அதில் நிறைய வீடியோ போட்டிருக்கேன். அதே மாதிரி முடிச்சுட்டு வரும்போது 10 பைசா இல்லாமல் ஊருக்கு வராதீங்க. உங்களுக்கு உங்கள் வீட்லேயும் மரியாதை இருக்காது. நிறைய நண்பர்கள் சண்டை போட்டாங்க, அதே போட்டு நாங்கள் சம்பாதிச்சு எங்கள் வீட்டில் மரியாதை இல்லைன்னு. கண்டிப்பாக இருக்காது. ப்ராக்டிக்கலாக பேசணும். வாழ்க்கையில் எல்லாமே ப்ராக்டிக்கலாக நடக்கணும். இது இப்படி தான் இருக்கும். இது வரைக்கும் மரியாதை, பணம் சம்பாதிக்கலாம், மரியாதை இருக்காது. அதனால பணத்தை சேர்க்கறதுக்கு வழியை பாருங்க. அங்கே இருக்கும்போது உங்களுக்குன்னு சில ஏற்பாடு பண்ணி வச்சுக்கிறீங்க. பணம் சம்பாதிச்சு நீங்கள் அதை சேவ் பண்ணி வைங்க. உங்களுக்கும் ஒரு லேண்ட் வாங்கி வச்சுக்கிறீங்க, பணம் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, இல்லை ஒரு எல்ஐசி பாலிசி போட்டு வச்சுக்கிறீங்க. மெயினாக இதெல்லாம் பண்ணிக்கிறீங்க. ஏன்னா நாளை பின்ன நீங்கள் முடிச்சுட்டு வரும்போது இங்கே வந்து பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கோ இல்லை வேறு எதுக்கு தேவைப்பட்டாலும் அடுத்த ஒரு கடன் கேட்க முடியாது. கேட்டோன்னு சொல்லுவாங்க, வெளிநாட்டுல தான் கடன் கேட்கறாமானுங்க. அதனால அதெல்லாம் நீங்கள் மனசில் வச்சு நம்ம AFRIN RAMNAD BAZAR YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோ சந்திப்போம். சலாம் அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பாய்.